என் தங்க பிள்ளையே, இப்பொழுது மனமகிழ்வான வரங்களை அள்ளித் தருவதற்காக இந்த வாராகி தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். உன் மனதில் உள்ள அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொண்டு உன் தீராத பக்தியால் நீ கேட்டதை மறுத்துவிடாமல் இதோ நீ எடுத்து வைத்த அடியில் வெற்றியோடு தான் நீ வளரவும் போகிறாய், உனக்கான மகிழ்ச்சியும் அனுபவிக்கப் போகிறாய் என்பதை சொல்வதற்கு இந்த வாராகி வாராகி உன்னை தேடி வந்து விட்டேன். என்னை வரவேற்க தயாராக இரு. உன் மனம் விரும்பியவரிடமிருந்து நீ ஆசைப்பட்ட கடிதம் வந்துவிட்டது. அதில் என்ன எழுதி இருக்கிறது, என்ன எனக்கான விஷயம் இருக்கிறது என்று உன் மனம் ஏதோ பதபடைத்தது போலவே அங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நீ என்ன எதிர்பார்த்தாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த எதிர்பார்த்த காரியத்தை நீ வெளியில் சொல்லவே இல்லை. எல்லாவற்றையும் என் தாய் வாராகி பார்த்து கொள்வாள் என்று நீ என்னிடம் உன் முழு பொறுப்பையும் வழங்கிவிட்ட பிறகு நீ உன் மனம் விரும்பியவரிடமிருந்து என்ன செய்தியை எதிர்பார்த்தாயோ அதற்கான நேர்மறையான பதிலோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ மனம் வருந்துவதற்கு இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. கவலைப்பட்ட முகத்தில் உன் மனம் விரும்பும் நல்ல செய்தியோடு இதோ உனக்காகவே நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வெற்றி செய்தியை விட்டு விடாதே. என் பிள்ளைகளின் ஏக்கத்தை தீர்த்து வைத்து உனக்கான நம்பிக்கை தரும் வார்த்தைகளாக உன் கண் முன் வந்து நின்று கொண்டு இருக்கும்போது சில பேரோ நீ அந்த குற்றத்தை செய்து விட்டாய், இந்த குற்றத்தை செய்து விட்டாய் என்று உன் மீது குற்றத்தை மட்டும்தான் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். அவர் குற்றம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் நீ நல்லதே அவர்களுக்கு செய்தாலும் குற்றம் மட்டும்தான் அவர்களின் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டு இருக்கும். அதனால் அவர்களை நினைத்து நினைத்து உன் நம்பிக்கையை இழந்து விடாமல் உன் வாழ்க்கையின் அடுத்த நிலையை பற்றி யோசித்து பார். எப்படி ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோலத்தான் ஒரு சில மனிதர்களின் மனதிலும் இரு பக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உள்ளும் புறமும் வெவ்வேறாக நினைத்து கொள்வார்கள். நம்மிடம் ஒன்றை சொல்லிவிட்டு வேறொருவரிடம் நம்மை பற்றி தவறாக சொல்வதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. அதற்காக எல்லோரும் அப்படித்தான் பழகுகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நான் சொல்லும் இந்த அடையாளத்தை நீ உணர்ந்து கொண்டு யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பழகினால் உன் வாழ்க்கையின் வெற்றியே நீயே அங்கு தேடலில் தேடி கண்டு பிடித்து விடுவாய். யாருக்காகவும் நீ காத்திருக்க மாட்டாய். அவர் நமக்காக இதை செய்வார் அதை செய்வார் என்று நீ நினைத்து கொள்ளாதே. யார் என்ன செய்தாலும் செய்யாவிட்டாலும் நமக்கான வாழ்க்கையில் நாம் தான் வாழப்போகிறோம். நாம் எடுக்கின்ற முடிவில்தான் நாம் வாழ்க்கையின் போராட்டமும் வெற்றியும் அமைந்து கொண்டு இருக்கின்றது. போராட்டத்திற்கும் வெற்றிக்கும் இடையில் எவ்வளவு சூழ்நிலைகள் உன்வசமாக மாறும், எவ்வளவு சூழ்நிலைகள் உனக்கு எதிராக மாறும் என்று யாருக்குமே தெரியாது. இதனால் வரையிலும் நீ எடுத்துக்கொண்ட முயற்சியிலிருந்து விலகிவிடாமல் எப்படி உன் வாழ்க்கையை வெற்றி நடை போட்டு கொண்டு இருந்தாயோ அதை போல் இனிவரும் காலங்களிலும் உனக்கான செயலை கம்பீரமாக செய்து கொண்டு இரு. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நீ கர்வத்தை மட்டும் வளர்த்து கொள்ளாதே. யார் என்ன சொன்னாலும் எனக்கு நல்லது நடத்தி தர என் தாய் வராகி இருக்கும் பொழுது, அவள் மீதும் அவள் வார்த்தைகள் மீதும் எனக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது, அதையும் தாண்டி நான் செய்கின்ற செயல் நேர்மையானதாக இருக்கும் பொழுது தைரியமாக செய்யத்தான் போகிறேன் என்று உன் கண்முன்னே முடியாது என்று சொன்னவர்கள் மத்தியில் நீ முடித்து காட்டு. வைராக்கியம் ஒன்று என்று நம் மனதிற்குள் இருந்தால் மட்டும்தான் நாம் செயல்களில் அங்கு வெற்றி பெற முடியும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் தாண்டி இப்பொழுது நீ எதிர்பார்த்தவரிடமிருந்து நல்ல விஷயத்தை உன் காதுகளில் வந்து சேர்ப்பதற்கு உன் கரம் பற்றி உனக்கான கடிதத்தை தர நான் வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருத்தப்படுகிறாய்? காயங்களும் கண்ணீரும் இன்றோடு கரையத்தான் போகிறது. உனக்கான கெட்ட நேரத்தை நான் முடித்து வைத்து விட்டேன். இனி நல்லதை நடக்கும் நம்பிக்கையோடு நீ செயல்படுத்தி கொண்டே இரு. எந்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையில் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையில் உன்னை வாழ வைப்பதற்காக இந்த வராகி தாயானவள் நான் வந்து விட்டேன். இனியும் எதை நோக்கி உன் பயணத்தில் அடியெடுத்து வைத்தாயோ அந்த பயணமானது வெற்றிக்கான நொடிகளில்தான் உன்னை தேடி வந்து இருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படித்தான் வாழ வேண்டும், அப்படித்தான் வாழ வேண்டும் என்று எந்த வரைமுறைகளும் கிடையாது. ஆனால் எந்த விஷயத்தை செய்தாலும் இதில் மற்றவர்களுக்கு துன்பம் இருக்கக்கூடாது என்பதை மட்டும் நீ உறுதியாக நம்பிக்கை வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன் தேடலின் வடிவில் உனக்கு உன் உறுதுணையாக இந்த வாராகி தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு யாருமே இல்லையே, நான் தனிமையோடு இருக்கின்றேனே என்று நினைக்காதே. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நீ தனிமை சுவாசத்தை உணர்ந்து கொள். அந்த தனிமை ஸ்பரிசத்தை அங்கு அனுபவித்துக்கொள். ஏனென்றால் அந்த தனிமையில்தான் நமக்கே நம்மை யாரென்று புரிந்து கொள்ளும் தருணமும் வரும். நம்மளுடைய பலமும் பலவீனமும் தெரியும். நமக்கான விஷயத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்றும் நாம் உணர்ந்து கொள்வோம். அப்படித்தான் வாழ்க்கையில் எல்லா நிலையும் நீ உண்மை தன்மை என்னவென்று புரிந்து கொண்டு அதை பற்றி நினைத்து கொண்டு நகர்ந்து விட்டாலே உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது கிடைத்துவிடும். என் தங்க பிள்ளையே, மனதில் இருக்கின்ற வலியே நீ அப்படியே நிலைநிறுத்தி கொள்ளாதே. வலிகளும் காயங்களும் நிரந்தரம் இல்லாதவை. அதனால் வரும்போது அதை ஏற்றுக்கொள்வோம், அதை அப்படியே மறந்து விடுவோம். எதிர்பார்க்கின்ற தருணங்கள் எல்லாம் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலை கொள்வதில்லை. அதற்காக நான் கவலையை மட்டும் தரப்போவதும் கிடையாது. இதோ நீ எதிர்பாராத தருணத்தையும் நல்ல பதிலோடு உனக்கு கடிதத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு பெற்றுக்கொள். மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இரு. நீ நல்லதை நடத்து. உனக்கான வெற்றி வாய்ப்பை நான் தேடி தருகிறேன். உன்னுடைய முடிவு எது என்று நினைத்தாயோ அந்த முடிவையே நீ விரும்பியவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய். நம்பிக்கையோடு நீ என்னை தொட்டுவிட்ட பிறகும் மனம் வருந்தாதே. நிச்சயமாக வெற்றி பெறுவாய். ஓம் வராகி தாயே போற்றி.